ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்பலச்சேரி. அம்பலச்சேரி வந்து உங்களுக்கு பேய்குளம் பக்கம் வராங்க. இது பேய்குளத்துலேருந்து உங்களுக்கு இது மாவட்டம் பார்த்தீங்கன்னா வந்து சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். பேய்குளத்துலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் உங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் முடியுது. இது பேய்குளத்து பக்கத்தில் தான் இந்த அம்பலச்சேரி இருக்குது. மொத்தம் இதில் 8.5 ஏக்கர் இருக்குங்க. நீங்கள் என்ன பார்க்குறீங்களா? வேலியினுடைய வலதுபுறமாக இருப்பது செம்மண் நிலம், வலதுபுறமாக இருப்பது 5.5 ஏக்கர். இந்த இடம் வந்து 5.5 ஏக்கர். அப்படியே நான் நிற்கிறதுக்கு இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட்டில் ஒரு 3 ஏக்கர், இப்படியாக 8.5 ஏக்கர் இருக்குது. இந்த 5.5 ஏக்கர் வந்து உங்களுக்கு தெளிவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 3 ஏக்கர் வந்து க்ளீன் பண்ணி வைக்கல. விலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம், ஒரு சென்டோட விலை 12,000. இந்த 5.5 ஏக்கர் மட்டும் தனியாக வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அவங்ககிட்ட கேட்டபோது அதை தரதுக்கு தயாராக இருக்காங்க. 3 ஏக்கர் வந்து இதனுடைய நேர் ஆப்போசிட்டில் அது நிறைய மரங்கள் அடர்ந்து நிற்கும். இது பஸ் ரோடு தான் பார்த்துங்க, பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். விலையும் வந்து உங்களுக்கு சீப்பாக தான் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட வலதுபுறமாக சின்ன ஒரு கால்வாய் ஒன்று கிராஸ் ஆகி போகுது. இது போகிறதுனால உங்களுக்கு நல்ல தண்ணி வளம் உள்ளே இருக்கும். இந்த சின்ன ஒரு கால்வாய் அது அப்படியே போய் இந்த லேண்டோட ஒரு சைடு பேக் வந்து குளம், குளத்துல போய் ஜாயிண்ட் ஆகுது. எங்கேயோ இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஓடை. இதுதான் ஆப்போசிட் இடம் பாருங்க. நேர் ஆப்போசிட்ல இந்த இடம், நேரே எதிர்ப்புறமாக இந்த போஸ்டருக்கு பாருங்க. இந்த போஸ்ட்டுக்கு அடுத்த போஸ்ட் ஃப்ரண்டேஜ் நல்லா அதிகமாக இருக்கும். இதை இந்த சைடு இந்த 3 ஏக்கருக்கு ஃப்ரண்டேஜ் வந்து நல்லா இருக்கும். மரங்கள் அடர்த்தியாக க்ளீன் பண்ணாமல் இருக்கனால உங்களுக்கு வந்து இந்த லேண்டோட கரெக்டாக அந்த இது தெரியல. பார்த்தீங்களா? ரெண்டு பனை நிற்கிது. இந்த ரெண்டு பனைக்கு இடையில அடுத்தது வந்து அடர்த்தியாக நிற்கல தான் நம்முடைய பார்டர், இந்த சைடு பார்டர். அதில் அதுதான் அந்த சின்ன கால்வாய் ரோடை கிராஸ் செய்து அந்த 5.5 ஏக்கர் பக்கத்தில் கூட போகுது. ஸோ நல்ல ஒரு நிலம், ஒரே ஒரு கையெழுத்து தான். அவங்க இப்போ வந்து இதை தனியாகவும் தர சம்மதிச்சிருப்பதாக எங்களுக்கு காட்டினவங்க சொன்னாங்க. நேர் எதிர் பார்த்தீங்களா, இதான் 5.5 ஏக்கர். ஸோ மிக நல்ல ஒரு வாய்ப்பு. நல்ல மண், தண்ணி வளம், போர் போட்டால் நல்லா தண்ணி இருக்கும். உள்ளுக்குள்ளேயே ஒரு கால்வாய் கிராஸ் ஆகுது, நேர் பின் சைடு குளம். ஸோ இது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த காணிக்கணும். இடம் பிடிச்சிருந்தா 8.5 ஏக்கர்னா 8.5 ஏக்கர்னாலும் முடிக்கிறதுக்கு ஓகே. Thank you.